கல்லூரி பள்ளி துறையில் பெரிதாக எக்ஸ்பேண்ட் ஆகியிருந்தாலும் வேலை வாய்ப்புகள் உண்டாவதில்லை என்ற ஒரு குறை இருக்கிறது. அதை தீர்ப்பதற்காக கவர்மெண்ட், மத்திய அரசாங்கம் சமர்த் என்ற ஒரு ஸ்கீம் உண்டாக்கி கடந்த 5-6 வருடங்களாக திறன் மேம்பாட்டிற்காக இந்தியாவில் எல்லா இடத்திலும் எல்லா துறைகளிலும் திறன் மேம்பாட்டினை வளர்ப்பதற்காக ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் நடத்தி கொண்டிருக்கிறது.
கைத்தறி நெசவுத்திறன் மேம்பாட்டு சமர்த் 2வது பேட்ச் பயிற்சி வகுப்பு கோவை ராமநாதபுரம் சில்க் வில்லேஜில் துவக்கம். மத்திய அரசின் நெசவாளர் சேவை மையம் மற்றும் கோவை ராமநாதபுரத்தில் உள்ள சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் இணைந்து நடத்தும் ஊக்கத்தொகையுடன் கூடிய 45 நாட்கள் மத்திய அரசின் சமர்த் திட்டத்தின் கீழ் கைத்தறி நெசவுத்திறன் மேம்பாட்டு பயிற்சி வகுப்பு 2வது பேட்ச் இன்று துவங்கியது. கோவை ராமநாதபுரம் சில்க் வில்லேஜ் கைத்தறி மற்றும் ஆராய்ச்சி பயிற்சி நிறுவனத்தில் நடைபெற்ற துவக்க விழாவில் மத்திய அரசு சேலம் நெசவாளர் சேவை மைய துணை இயக்குநர் கார்த்திகேயன் தலைமை வகித்தார். இந்நிகழ்வில் கோவை சர்தார் வல்லபாய் பட்டேல் ஜவுளி மற்றும் மேலாண்மை கல்லூரி இயக்குநர் டாக்டர் அல்லிராணி, ஆவாரம்பாளையம் சர்வோதயா சங்க செயலாளர் சிவகுமார், ஜவுளி மற்றும் ஆடை தொழிலமைப்பு அறிவுரையாளர் மற்றும் ஜவுளித்துறை திறன் தலைவர் பெரியசாமி, ஈரோடு எட்ஜ் ஹைட்ரா வெஞ்சர் ஆலோசகர் பொன்னுச்சாமி, சில்க் வில்லேஜ் நிறுவனர் கைத்தறி முருகேசன், நிர்வாக அதிகாரிகள் பழனிவேல், ராஜாராம், முருகானந்தம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 45 நாட்கள் நடைபெறும் இப்பயிற்சியில் கைத்தறி, ஜக்கார்ட் டிசைனிங், மேட் வீவிங் உள்ளிட்ட துறைகளில் பயிற்சி வழங்கப்பட உள்ளது என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
சமர்த் திட்டத்துல ஒரு 10 லட்சம் பேர் வந்து கவர் பண்ற மாதிரி இந்த ஒரு ஸ்கீமு. அதுல 1 லட்சம் பேர் வந்து இந்த ட்ரெடிஷ்னல் ஆர்ட் இல்லைங்க, பர்டிகுலரா அந்த ஹேண்ட்லூம் அண்ட் அதர் ப்ராசஸ். இப்போ இந்த 45 நாள் ட்ரைனிங் அப்படிங்கிறது, ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற ட்ரைனிங்ல வந்து இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு பர்டிகுலர் ப்ராடக்டை நம்ம பண்ண போகும்போது முழுசா வந்து அந்த 45 நாள்ல வந்து அதனுடைய நூலினுடைய என்னென்னலாம் அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு அப்படிங்கறத ஒண்ணு பார்த்துக்குவோம். அதே மாதிரி டையிங் பண்றதுல வந்து என்ன மாதிரி டையிங் யூஸ் படுத்துறோம், என்ன மாதிரி நெசவு பண்ணலாம். பட் இது வந்து எலக்ட்ரானிக் ரிலேட்டடா இருக்கிறதுனால இந்த எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்டது எல்லாமே உங்களுக்கு இந்த ஜக்கார்ட் ரிலேட்டடா தெரியும். பட் எல்லாம் முடிச்சிட்டுங்க, அதாவது பையர் கூட நீங்க கம்யூனிகேட் பண்ண போகும்போது அந்த பொருளுடைய தரத்தை சொல்லணும். அப்ப அதுக்கு என்ன பண்ற, இங்க இருக்கிற நீங்க உற்பத்தி பண்ண பொருளை கம்ப்ளீட்டா டெஸ்ட் பண்ணி ஒரு உதாரணத்துக்கு colour fastness to washing, rubbing, colour fastness light, colour fastness to perspiration, இப்போ இந்த இதெல்லாம் போடும்போது இன்டர்நேஷனல் ரெக்குயர்மெண்ட்ஸ் அளவுக்கு உங்களுக்கு வந்து இது தெரிகிற மாதிரி இந்த ட்ரைனிங் நடக்கும்.